இவன்
என் வீட்டு கதை ஏப்பா பேசும் உங்களுக்குலாம்? அதான்
சும்மா இருக்க மாட்டேங்க. சும்மா இருக்கிற நாய் வாய் இல்லாம கோல போடுவீங்க.
உனக்கு தான் ஒண்ணும் முடியல.
நாடகம் பார்க்கும்போது ஞாபகம் போய்
ஏய்
அவங்க நேரத்தை ஓட்டி போயிட்டே இருப்பாங்க.
கைட்டு ஏய் பூ எல்லாத்தையும் உரி போட்டுறேன். இந்த ரோசாப்பு யார மயக்கத்துக்கு வச்சுக்கிறேன்? ஏய் நான் யார் பொண்ணுடி, நாட்டு இளவரசி, நான் எப்படி யாரா அதுக்கே ரெண்டு புள்ள இருக்குன்னு சொல்லி சொன்னா.
அதே பழைய ரோசா மாதிரி இருக்குது. அவன்
நான் இவனை இவனை வச்சுக்கலாமா?
ஏய் அந்த சக்காத்தி எங்க இருக்கிற?
ஆ? தமிழா தமிழா தமிழா, இவன் வயசு பையனா, இவனை வச்சுக்கிறியா?
ஆமா, எல்லாரும் சக்காத்து தான் எனக்கு இந்த ஊர்ல. ஏது ஐயோ அது வாடா சாமி, அதால முடியவோ முடியாது.
தோடுக்குது வைக்கல.
ஏய் கைட்டு ரோசாப்பு கைட்டு கைட்டு. ஏய் நகைலாம் கைட்டு.
கை மூஞ்ச பாரு, கை கை வச்சுக்கிறியா? உன் மூஞ்சி எங்க அம்மா மூஞ்சி பாரு, எப்படி பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது பாரு.
ஆமா. ஏய்
சொல்றேம்மா, மூஞ்சி முக வெட்டு.
யாரா?
உன் மூஞ்சி முக வெட்டுக்குது எப்படி இருக்குது? உன் மூஞ்சி என்ன ஒரு களை ஓட்டா
ஆமா ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டால பாப்பா
ஏழு எச்சுனா இவன் கூ
தூக்கி சொல்ற. ஏய் சரி கையில பாத்துக்கலாம். ஏய் கை நகை கை. ஏய் போ எடுத்துக்கலாம், சீக்கிரம் போடா. யாருன்னா பாவம் பார்த்து பிச்சை போட்டுங்க சக்கால தூக்கி மூக்குத்தி கம்பெல்லாம் கழட்டி போடு.
பாரு, ஒண்ணு பத்து நிமிஷம் கீழே
அது எப்ப நல்லா இருந்துச்சு. ஏய் நகைல கழட்டி கை வெயிடா வாங்கடா நகைல வாங்க.
வாய் வந்து வாய் என்ன
ஐயோ ஆமா. டேய் நான் கத்தல
என்ன
டேய், நான் கத்தல நாலு ஊர் கேட்கணும்.
ஆ, நீ தேவடியா கத்துற
நான் கத்துட்டு யாரு?
கத்த மாட்டேன்றான். ஐயோ அம்மா, நீ தெய்வமா, நீ சத்தியமா சொல்றேன்.
சரியா? இது ஏன் போட்ட பட்டியா நீ?
சும்மா செய்யல, புள்ளிங்க புள்ளிங்க.
இனிமே நீ என் சக்காலத்தி இந்த ஊர்ல இருக்கவே கூடாது.
ஆ ஆ ஆமாம்மா,
ஆமாண்டா.
சரிதாம்மா.
ஏய், இங்க வாங்க.
ஆ என்னம்மா
பிச்சைக்கார கையில் இருப்பது என்ன?
ஓடு.
திரு ஓடு.
ஆமா.
அந்த ஓட்டை கையில கொடுத்து வீதி வீதியா பிச்சை எடுக்க வச்சு நாட்டு விட்டா விரட்டி அடி போறேன்டா.
ஆ ஆ தெருவோடு கொடுத்து தெருவோடு ஓட்ட சொல்றேன்.
யா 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 யா
ஏன் பூ நான் கம்முன்னு கிடையாது.
வேணாம் வேணாம். என்ன கணக்கு வச்சால என் ஸ்டைல் என்ன, என் நடை என்ன, என் உடல் என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆமா அம்மா ஆடுனா ஆடுவேன், பாடுனா பாடுவேன்டா.
பாடுனா பாடுவேன். எல்லாத்தா மாரியாத்தா சாமிக்கு காதல் வச்சாதான்ப்பா நிக்குது.
சாமி இங்க இது இதான் இந்த ஊர்ல என் மாறிட்டு என் மலை இறங்கிட்டாடா.
அதான் மாரியாத்தா அந்த பாட்டை கட்ட உடனே அம்மா கிளப்பிடுச்சு. உத்துமே இல்ல
அது உண்டா தெய்வம் வந்தாங்கன்னா எங்க பிடிப்பாங்க? முதல்ல எடுத்து உண்ணா
எங்கடா பிடிப்பாங்க?
ஆமா, புடிக்க இடம் கிடையாது.
எங்க பிடிப்பா?
புடிமானங்க எங்க புடிமானங்க அங்கே புடிக்க முடியும். என்ன கேட்டு நீ என்னமா?
அதே சாகுலாம் குடிப்பியா? குடிப்பியா? குடிப்பியாடா?
கூடாத அவளை கூடாத.
பாடிங்க. உட்காரு உட்காரு உட்காருங்க.
அப்படியே என்ன புண்ணு
குத்துறா. நல்லா குத்துறா, நல்லா திருவுடா, நல்லா திருவுடா, நல்லா திருவுடா.
என்ன
டேய், இந்த திருவோடா என் கையால கொடுப்பா, என் காலால கொடுப்பாடா? சொல்லுடா.
இந்த தேவடியாட்டம் என்ன சொல்றது? என்ன தெய்வமா நீ எப்ப எப்ப கொடுத்தாலும் சம்மதம் தான் கொடுத்தாய.
ஏய், கையால கொடுத்தா என் வீட்டுக்கு லட்சம் அவளாண்ட போயிடும்.
அதால
அதனால என் பீச காலால கொடுக்க போறேன்.
கேட்டுங்கம்மா, இந்த மாதிரி வரைக்கும் பார்த்தா ஊர்ல மழை பெய்ய கூட கூப்பிடுவது.
டேய், பாத்தியாடா, என்னை பார்த்த உடனே மேகமே பயந்து ஓடி போச்சுற.
நின்னு போச்சு மழை, நின்னு போச்சு. ஆ
ஏய், நீட்டு நீட்டு நல்லா கை தூக்கு, கை தூக்கு, ஃப்ரீயா இருக்குடி. புரி புரி புரி. யாருன்னா பாவம் பார்த்து பிச்சை போட்டீங்க, என் சக்கரை இந்த ஊர்ல எல்லாம் ஆம்பளை இட்டு ஓடி போடுவாங்க வேற நாங்களுக்கு.
ஏரி வேலை கீசி விடுறாங்க.
ஏறி வேலைக்கு சீர் வேலைக்கு
ஆமா,
போறவங்க தண்ணி மேல சுத்திடுவாங்க அம்மா.
ஏன் பணம் எடுக்க மாட்டேன், ஏறி வேலை பணம் எடுக்க மாட்டேன்.
ஆமா,
நான் தான் பில்லு போட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோ. நட போறேன் வாடா, என் கூட வா.
ஏந்திரிங்கம்மா. அம்மா, நான் தவறானவன் கிடையாதும்மா. ஏன்னா அந்த தேவடியா கூட நான் இருக்கிறேன் அம்மா. இந்த தேவடியாவில தேவடியா கேட்டு கட்ட தேவடியா நல்ல உங்க கல்பரை ஏத்துட்டோம், அந்த தெய்வம் ஏத்துக்காது. ஆனா தேவடியா போய் ஏத்துட்டோம், லபுன்னு ஏறி அம்மா. அது மாதிரி தேவடியால தேவடியா அவ கிடக்குறாம்மா. நாட்டு மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
நான் தேவடியா
அவளை சொல்லிங்கிறம்மா தேவடியால.
எங்க பார்த்த, எந்த நேரத்துல பார்த்த, என்ன கிழமையில பார்த்தேன், எந்த மாசத்துல பார்த்தேன், எந்த வருஷத்துல பார்த்தேன்? ஒரு மணி பாத்தியா, ரெண்டு மணி பாத்தியா, மூணு மணி பாத்தியா, அட ஒன்பது ஒன்பது மணி பாத்தியா?
அம்மா, நான் ஒன்பது கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
டேய், என்னை பத்தி நல்லா புகழ்ந்து பேசு.
சரிதான்.
டாட்டா டாட்டா.
வந்து வைக்கின்றவங்களுக்கு தோட்டா. வாங்கம்மா வாங்க. உடன் பிறந்தாதான் அண்ணன் தம்பி கிடையாது. உடன் பிறக்காவிட்டாலும் அண்ணன் தம்பி தாய் தந்ததாம்மா. எத்தனையோ தாய் மரம் இருக்காங்க. ஆனா செஞ்ச இந்த நாட்டுக்கு வராது அம்மா. நீ இறங்கி எங்கன்னா போயிட்டு பிச்சை எடுத்து போனசிக்கம்மா. நாட்டு மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அள்ளி தரக்கூடிய வள்ளல்லாம் இருக்காங்க, வாரி வழங்கக்கூடிய தாய்மாரெல்லாம் இருக்காங்க, பொண்ணுங்க போடுவாங்க.
இங்க இருக்காங்க
ஆனா இந்த நாட்டு பக்கம் திரும்பாது அம்மா. வரேன் அம்மா, என்ன மன்னிச்சிருமா. வாங்க, என் வீட்டுல சாப்பாடு போடுறேன் வாங்க அம்மா.
செயினை கட்டி போடுமா
நீங்க
இந்த நாட்டுல இடம் கிடையாதுங்க போது இனிமேல் எப்படியா வாழ போறேன்?
அம்மா, செயினை கட்டி போடுவாங்க இவங்க. நீங்க கொடுங்க, வாடி வரல நீங்க தான் தர்ம பிரபு.
அப்படியே ஆகட்டேம்மா, பார்த்து போங்க.
நீங்க தான். இல்ல இல்ல, தர்ம பிரபு.